அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ரெண்டு டம்ளர் குதிரைவாலி அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிட்டு காரத்திற்கேற்ப காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சிடுங்க. த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாலக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி ஒரு குட்டி பேனில் நெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கீரையை மிக்சிங் பவுலில் உள்ள மாவுல சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நமக்கு குதிரைவாலி அடை மாவு ரெடி ஆயிருச்சு. ஒரு தோசைக்கல் அடுப்புல வச்சு ஆயில் கிரீஸ் பண்ணிட்டு குட்டி குட்டி அடைகளா ஊத்தி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. நமக்கு குதிரைவாலி பசலைக்கீரை அடை நல்லா டேஸ்டா ரெடி ஆயிருச்சு. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம